ஒன்று சேர்ந்து நம்மளோட பாட்டுல நம்மளோட அம்மா அப்பாங்களுக்கு வந்து யோசிக்கணும். நம்ம இந்த நம்மளை இவ்வளவுக்குள்ள நம்மளை 18 19 20 வயசு வரைக்கும் நம்மளை வளர்த்து போட்டிருக்காங்க அவங்க பெத்துன்னு சொல்லி சொன்னா, நம்ம இவங்களை இந்த சின்ன வயசுல கல்யாணம் கட்டிட்டு இவங்களுக்கு பின்னால கதைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறத விட நம்மளோட லைஃப்பை நம்ம யோசிக்கணும்.
பிரேக் இல்லையா? என்ன ஆள் பாருங்க, பிரேக் இல்லனே சொல்லாம தரீங்க.
இல்ல
ஆ கடும் ஆக்கள். வணக்கம் அக்கா, பாக்குறீங்களே, ஆளை பிடிச்சாச்சு போல.
இப்படி போனா இப்படி நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசி போட்டு
சில நேரத்துல இந்த 17 16 வயசு சின்ன பிள்ளைகள் இருக்கு தானே, ஏமாத்தி கல்யாணம் பண்றாங்களா?
ஓ
அந்த பிள்ளைகள சின்ன வயசு தானே. இப்போ ஒரு தடவை நம்பரை போட்டுட்டு போறாங்க, ஒரு தடவை வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது கதைக்கிறாங்கடா, அந்த புள்ள கண்டுகொள்ளலன்னு வைங்களே, விட மாட்டாங்களே.
அவங்களுக்கு அறிவு
100வது தடவையும் வந்து வந்து திரும்பி தொந்தரவு பண்ணுவாங்கல்ல.
அது பண்றாங்க தான். அது அது நம்ம தான் எப்படி சொல்றது, அவங்க என்னதான் செஞ்சு செஞ்சு நமக்கு அவங்க போட்டாலும் நம்மளுக்கு தான் இருக்குன்னு நான் என்ன சொல்றது, ஓ இப்போ நம்ம
நம்மட கையில தான் இருக்கு. அந்த சின்ன வயசா இருந்தாலும் எங்களால யோசிக்க முடியுமா?
யோசிக்க முடியாதுதான். ஆனா ஏழு மிளகு கொஞ்சமாச்சு.
ஏழமே கடும் வெக்கையா இருக்கும் என்ன? வெயில் மழை காலத்துல பரவாயில்லை, ஆனா வெயில் காலத்துல கட்டும் வெக்கையா இருக்கும் என்ன?
மழை
அவர் சைக்கிளா?
ஓ
சைக்கிள்லாம் வச்சிருக்கீங்களே இப்ப? ஆ தரமாட்டீங்களா எங்களுக்கு?
எடுத்துக்கோங்க.
ஆ தாங்களே என்ன படுங்களே.
வயசுல ஸ்கூலால படிச்சு விட இருப்போம்னா அப்ப வீட்டுல தானே இருப்போம். அப்ப அதனால எப்படி இருந்தும் அந்த என்ன சொல்ற லவ் பண்ணி அப்படின்னு திரிவாங்க. அதை விட நமக்கு ஒரு லைஃபை தேடணும்னு சொன்னா எப்படி சொல்ற, ஒரு வேலையை தேடி நமக்கு அங்க இங்க அந்த வேலையை தேடி செய்து கொண்டு நம்ம வீட்டுல வார அம்மா அப்பாங்களை பாக்குற அப்படி இருந்து வேலையே நம்ம தெரிஞ்சு கொண்டு அங்க இங்க லவ் பண்ணாம போனை தூக்காம ஒன்றும் தூக்காம வேலையிலேயே நம்மளோட மூளையை ஓட்டி கொண்டு இருந்தோம்னு சொன்னா கடைசி வரைக்கும் கல்யாணம்
ஓகே, அதாவது சின்ன வயசுல கல்யாணம் கட்ட போறது இல்லை.
கட்ட மாட்டோம். ஓ 24 25 வயசு பிறகு நம்மளை இப்ப நம்ம தெரிந்த நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம்னு சொல்லி தெரியும் தானே.
ஓகே,
அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம்.
இதா வீடு கூட
ஓ
கடும் வெயிலா இருக்குதுப்பா. துறங்க, உங்களை தானே பார்க்க வந்திருக்கோம். என்ன பெயர் உங்களோட?
சிவலோஜினி.
சிவலோஜினி. எத்தனை வயசு உங்களுக்கு?
23.
23 என்ன? இப்ப யாரோட இருக்கிறீங்க நீங்க?
நானும்
நீங்களும் அவரும், அவர் மட்டும் ஹஸ்பண்ட் என்ன?
ஓ கடலுக்கு.
எங்க போயிட்டு சந்திக்கலாதா இப்ப? சரி, இப்ப என்ன மாதிரி கடல்ல மீன் படுதா? தொழிலெல்லாம் எப்படி போகுது? வசதியா இருக்கிறீங்களா?
அப்படி என்ன 2000 ரூபா 1000 ரூபா அப்படித்தான் 3000.
ஒரு நாளைக்கு 2000 2000 1000 பெரிய காசேப்பா என்ன?
அதான் தொழில் செய்யற அப்படித்தான் 2000 ரூபா அந்த மீன் வர்ற மாதிரி.
சரி, அப்ப நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்க, வசதியா இருக்கிறீங்க.
ஓ வசதி இல்ல
ஒரு 5000 ரூபாய் கடனுக்கு வாங்கலாமா?
இல்ல நான் அப்படியெல்லாம் இல்ல, வேலைதான் அப்படிலாம் இருந்தது இல்ல.
ஆ
இந்த கடலு அதான் அந்த கடலுக்கு போறதால என்னவோ அந்த மீன் பட்டு செய்யறதா அந்த அதை எடுத்து வந்து சிலவுக்கு பார்த்து.
எல்லாரும் மேல தானப்பா, நாங்களும் மேல தானே இருக்கிறாங்க. இப்ப நீங்களும் ஹஸ்பண்டும் வேற யார் யார் இருக்கீங்க?
ஓ ஓ
இல்ல. சரி, பிள்ளைகள்?
இல்லை.
பிள்ளைகள் இல்லை. அப்போ சொன்ன நீங்க என்ன, எத்தனை வருஷமா கல்யாணம் கட்டி?
ஓ 6 வருஷம்.
எத்தனை வருஷம்? எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினீங்க?
17 வயசுல.
17 வயசுல. ஏனப்பா அவ்வளோ?
கஷ்டம். அப்பா எனக்கு 16 வயசுல ஸ்கூல்ல நான் படிச்சுட்டு இருக்கும்போதே அப்பா மோசம் போயிட்டாரு.
மோசம் போயிட்டீரா?
ஓ, அதான் அப்பாவுக்கு வருத்தம் வந்து.
என்ன நடந்து? வருத்தம் வந்துட்டு.
ஓ,
சரி, அம்மா
அம்மாவும் இருந்தவ தான், அப்பா இப்ப இருக்காங்க.
இப்ப இருக்காங்களா? ஓகே. அப்ப அம்மா தான் உங்களை பார்த்ததா?
ஓ, நானும் தம்பியும் தான்.
எத்தனை சகோதரங்கள் நீங்க? தம்பி என்ன செய்யறே?
தம்பி ஸ்கூலுக்கு போறேன்.
படிக்கிறீரா?
ஓ, இப்ப 10.
எத்தனாம் வகுப்பு? 10ஆம் வகுப்பு. பாக்குறீங்களா நீங்க தம்பியை?
ஓ,
ஓகே, நல்ல விஷயம். அதே மாதிரி இப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சிக்கல்?
எனக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி தந்தா என் வீட்டு
தையல் மிஷினாப்பா? தையல் மிஷினை வாங்கி என்ன செய்ய போறீங்க?
என்ன சொன்னா, எப்படி என்ன சொன்னா, நான் சொல்றேன், இப்ப அங்க இங்கன்னு போறதை விட இப்ப என் தையல் காமெண்டு போறேன் நான்.
எங்க அங்கஞ்சண்டா எங்க போறீங்க நீங்க? வேலைக்கு போறீங்களா?
இப்ப போறேன். இப்ப நின்று இவரை கல்யாணம் கட்ட முந்தி போனா அது ஓ
எப்ப போன நீங்க? கல்யாணம் கட்டினாலும் நின்றுட்டீங்க. எப்படி ஹஸ்பண்ட் எப்படி ஓகேவா? சிக்கலுக்குரிய ஆளா?
இல்லை இல்லை
இப்ப கேள்விப்பட நான் கதைச்சு நான் வந்து மோசமான ஆள், பயங்கரமான 6 மணி ஆயிருச்சுன்னா அடிதான் விழுவாமனே.
அப்படி இல்லை, அப்படி இல்லை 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 அப்படி இல்லை இல்லை
ஒரே சத்தமா தான் இருக்கும். 8 மணியை தாண்டிருச்சுட்டா வந்து நீங்க அவருக்கு அடிப்பீங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை
8 மணி வரைக்கும் தான் அவர் அடிப்பார், 8 மணியை தாண்டிட்டா நீங்கள் அடிப்பீங்க.
இல்லை இல்லை
அப்படிலாம் இல்லைன்னு நான் சும்மா முஸ்பாத்தி பகடியை கேச்சுனேன். இப்ப இதுல தான் இருக்கிறீங்க. பாப்போமா வாங்க.
பாரு.
சொர்க்கம் என்ன? இத மாதிரிக்கு சொர்க்கம் எங்கப்பா இருக்கு? எங்களுக்கு இப்படி ஒரு இது ஒன்று இருந்துச்சுன்னா வந்து நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். என்ன கடும் வெக்கையா இருக்கும். என்ன வெயில் மழை காலத்துல பரவாயில்லை, ஆனா வெயில் காலத்துல கட்டும் வெக்கையா இருக்கும்.
ஓ, மழை காலம்.
என்ன அவர் சைக்கிளா?
ஓ,
சைக்கிள்லாம் வச்சிருக்கீங்களேப்பா. தரமாட்டீங்களா எங்களுக்கு?
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
தாங்களே என்ன படுங்களே, எடுத்து கொண்டு வாங்க.
எடுக்கல.
அம்மா நாய்க்குட்டிடா பழிச்சு சும்மா இல்ல, காசுக்கு தாங்க. எவ்வளவுக்கு தருவீங்க பாப்போம்? நல்ல சைக்கிளா? ஒரு 5000 தரவா?
காசு இல்லை, எடுத்துக்கோங்க. காசு
உண்மையாதான். ஏன்னா எனக்கு பைக்கெல்லாம் பஞ்சர் ஆயிட்டு பைக் ஓடையுமே இல்லை. அது சைக்கிள் கொஞ்சம் எனக்கு தேவை. எவ்வளோ எடுக்கலாம்?
அப்படி காசு எல்லாம் தேவையில்லை எங்களுக்கு.
10,000, 5000, 10,000 ரூபா தரேன்.
இல்ல இல்ல, காசு வேணாம், காசு எங்களுக்கு.
அவ பஸ்ஸுக்கு சொல்லாதீங்களா, பஸ்ல போகலண்ணா சரியா? சைக்கிள்ல ஓடி பார்க்கவா? ஆமா. பிரேக் இல்லையா? என்ன ஆள் பாருங்க, பிரேக் இல்லனே அப்ப சொல்லாம தரீங்க.
இல்ல.
கடும் ஆக்கள். வணக்கம் அக்கா, பாக்குறீங்களே? ஆளை பிடிச்சாச்சு போல. காட்டுதா? அது பரவாயில்ல. அப்ப என்ன சமைச்சீங்க இன்றைக்கு?
சோயா பொரியல் சோறு.
சோயா பொரியல். சரி, சாப்பாடாவது தருவீங்களா? சாப்பிடலாமா? உண்மையா தான் கேட்குறேன்.
உண்மையாதான் உண்மையாதான்.
கடும் பசியப்பா. சரி, 2 தோடு கொத்திருக்கீங்களா? அந்த தோடு அடகு வச்சு அதுல ஒரு 50,000 ரூபாய் கிடைக்குமே. ஒரு பிசினஸ் தொடங்கலா?
அது பித்தளத்தோட.
பயங்கர ஸ்டைலான ஆட்கள் தானே.
என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையா தான் சொல்றேன்.
இல்லை அப்படி இல்லை இல்லைண்ணா.
இதென்ன டட்டூ குத்திருக்கீங்க?
ஓ
பாப்போம். என்ன பெயர்? யாரு?
அம்மாட என் பேர் இல்லை, அம்மான்னு ஊற்றுங்க.
அம்மா. காட்டுங்க. அம்மா மேல பாசமா? எங்க அம்மா?
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க.
என்ன வேலை?
புல்லு ஊற்று
புல்லு குத்தியா? எவ்வளவு ஒரு நாளைக்கு சம்பளம்?
1500 ரூபா.
ஒரு நாளைக்கு 1500 ரூபா. ஏன் நுப்பாட்டெல்லாம் தானே அம்மா வேலைக்கு போகாம நீங்க ஏதாவது வேலை செய்யலாம் தானே?
அவங்க வேலை செய்யலாம் தான். அவங்க தம்பியை வச்சுட்டு அவ இருக்கிறதால அதனால அவ கஷ்டமாயிட்டு. எனக்கு ஒரு தையல் மிஷின் இருந்தால் நான் செய்யணும் போவேன்.
செய்வீங்க. சரியா அந்த திட்டத்தை சொல்லுங்க பாப்பா, எப்படி செய்வீங்க, என்ன செய்ய முடியுங்க?
என்னன்னு சொன்னான்னா தையல் மிஷின் ஒன்று இருக்குமென்னு சொன்னா, இப்போ ஒரு தையல் மிஷின் இருந்தால் எல்லாரும் இப்போ ஊர்ல எல்லாரும் இப்போ தையல் தூர போகிற தைக்கிறதுக்கு தூர போகிற அங்கே இங்கே உடுப்படுத்து போகிற பாய்ச்சினா அங்கே இங்கேருந்து போகிறேன்.
ம்
அதனால இப்போ பக்கத்தில் இருக்குமென்னு சொன்னா அவங்க கொண்டு வந்து தைக்க தந்தாங்கன்னு சொன்னேன்.
ம்
எனக்கு தெரியும், நான் 5 வருஷம் வேலை செஞ்சேன் நாங்கள் ஓ காமன்ல.
கார்மெண்ட்ஸ்ல.
அப்போ கொண்டு வந்து தந்தாங்கன்னு சொன்னா நான் தச்சு இப்போ 200 ரூபா 300 ரூபான்னு சொல்லி ஒரு சட்டைக்கு 300 ரூபா 200 ரூபா 150 ரூபான்னு வச்சா இல்லை வச்சா அந்த அதனால இப்போ அவங்களுக்கு அந்த காசையே கொஞ்ச நேரம் ஒரு மாசத்துக்கு எப்படியாச்சும் ஒரு 2000 3000 ரூபாய்க்குள்ள பராமரிக்க இயலும்.
ஏன் ஒரு 500 ரூபா எடுக்க வேண்டியதானே? ஓகே,
அந்த காசை சேர்த்து சேர்த்து வச்சேன்னானே இதனால என்னால் செய்ய முடியும்.
செய்ய முடியும். அப்ப தையல் மிஷின்ல வந்து தச்சு கொண்டு இருந்தா வேற பிரச்சனைகள் சிக்கல் ஒன்றும் வராதா?
இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ, நல்ல விஷயங்கள் தான். அப்ப கார்மெண்ட்ஸ்ல வேலை செஞ்ச நீங்க கார்மெண்ட்ஸ்ல வேலை செய்யக்குள்ள ஏதாவது செஞ்சிருக்கலாம் தானே?
கொழும்புல தானே செய்யுது. நான் கொழும்புல
கொழும்புலையா வேலை செஞ்ச நீங்க? எத்தனை வருஷமா இருந்த நீங்க?
5 வருஷம் தானே.
அந்த வாழ்க்கை எப்படி
அது வந்து என்ன சொல்ற பொடியனால் பொம்பளை பிள்ளைகள் எல்லாரும் தான் அந்த காமன்ல வேலை செய்யற.
வேலை செய்யறது?
ஆனா அப்படியெல்லாம் ஒன்றுமே அதுல அப்படி ஒன்றுமே இல்லை.
சிக்கல் ஒன்றும் இல்லை. அதை நம்ம சரியா இருந்தா சரி, ஏனே அவங்க அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு போனா ஒன்றும் பண்றதில்ல.
ஆ ஓ அப்படித்தான். ஓ அவங்களோட நம்ம கதைக்கிற பேசுறது அது வந்து என்ன சொல்ற அந்த துணிகளை பத்தி கதைக்கிற பேசுறது அந்த இது டோக்கெட் கொடுக்குற எல்லாம் பேசலாம்னா, ஆனா நமக்கு தெரியும் தானே நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி நமக்கு தெரியும்.
ஆ, எந்த லிமிட்டோட இருக்கணுமோ அதோட இருந்தா சரி, ஏனே.
ஓ ஓ
சரி, அண்ணாவை எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
அது அம்மாங்க
பேசி கல்யாணம் பண்ணீங்களா? ஏன் அவ்வளோ சின்ன வயசுல வந்து நீங்க தவிர்த்திருக்கலாம் தானே அதை? சரி, இன்னும் இப்ப நீங்க விடுங்க, உங்களை போல இப்ப நிறைய பேர் வந்து இப்படி சின்ன வயசுல வந்து கல்யாணம் கட்டாம இருக்கணும்டா வந்து என்ன விஷயம் செய்யணும்?
ஒரு கஷ்டத்துல.
ஏன் அந்த மாதிரி போறதுக்கான முக்கியமான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இப்ப உங்களை விடுங்க, நீங்க இப்ப நல்லா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே. மத்த பிள்ளைகளும் வந்து சின்ன வயசுல கல்யாணம் முடிக்கிறதை விட வந்து அவங்க ஒரு 24 வயசு மட்டும் வாழ்ந்தாதான் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். என்ன சந்தோஷமான காலம் தானே அது.
ம்
அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், என்ன முயற்சிகள் எடுக்கலாம்?
அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா
உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்க அதை கடந்து வந்திருக்கீங்க, அதை செஞ்சிருக்கிறனாலதான் உங்கள்கிட்ட கேட்கறேன். நான் தப்பா எடுக்க கூடாது.
அதனால என்னன்னு சொன்னேன், இப்ப கஷ்டமா தான் இருக்கு, எல்லார் வீட்லயும் கஷ்டமா இருக்கும். ஆனா என்னைய பொறுத்தளவு ஒண்ணு வந்து கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சா நம்ம எப்படி சொல்ற ஒரு
கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு சொல்ல வரல, சின்ன வயசுல.
இல்ல 24 வயசு இப்போ கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னா இப்ப நம்ம 17 18 வயசுல ஸ்கூலால படிச்சு விட இருப்போம்னா அப்ப வீட்டுல தானே இருப்போம்.
ஏன்னா 16 17 வயசுன்றக்குள்ள.
அதனால எப்படி இருந்தும் அந்த என்ன சொல்ற லவ் பண்ணி அப்படின்னு திரிவாங்க. அதை விட நமக்கு ஒரு லைஃபை தேடணும்னு சொன்னா எப்படி சொல்ற ஒரு வேலையை தேடி நமக்கு அங்க இங்க இந்த வேலையை தேடி செய்து கொண்டு நம்ம வீட்டுல வார அம்மா அப்பாங்களை பாக்குற அப்படி இருந்து வேலையே நம்ம தெரிஞ்சு கொண்டு அங்க இங்க லவ் பண்ணாம போனை தூக்காம ஒண்ணும் தூக்காம வேலையிலேயே நம்மளோட மூளையை ஓட்டி கொண்டு இருந்தோம்னு சொன்னா கடைசி வரைக்கும் கல்யாணம் கட்டும்
ஓகே. அதாவது சின்ன வயசுல கல்யாணம் கட்ட போறது இல்ல.
கட்ட மாட்டோம். ஓ 24 25 வயசு இப்போ நம்மளை இப்ப நம்ம தெரிந்த நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம்னு சொல்லி தெரியும் தானே.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம்.
இப்ப நீங்கெல்லாம் எங்களோட தங்கச்சி மாதிரி என்ன இப்படி நிறைய பேர் வந்து வறுமையான சூழ்நிலையில தான் இருக்கிறோம்.
ஓ
நாங்க எப்படி சரியான முறையில வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா நாங்க இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப நீங்க நான் சொல்றதை விட பொம்பளை புள்ள நீங்க சொல்லும் போது வந்து சில பேர் வந்து அதனால உங்களால ஒரு 4 பேர் வாழ்க்கை மாறலாம். அப்ப என்ன செய்யணும்?
இப்ப பள்ளியால விட்டு விலகுவோம். நம்ம 17 18 வயசுல பள்ளியால விட்டு விலகுவோம்.
பொடிய மார்கள்லாம் சில நேரத்துக்குள்ளே கரைச்சி பண்ணுவாங்க தானே, தொந்தரவு பண்ணுவாங்க தானே.
ஓ ஓ ஊர்ல இருந்தா அப்படி செய்வாங்க. என்ன ஊர்ல இருந்தா இங்க இருந்தா செய்வாங்க. நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்னை பொறுத்தளவுக்கு.
அது சரி.
என்ன சொன்னா எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க, நம்ப தருவாங்க. போன் இருந்தா எல்லாம் பிரச்சனையும் நடக்கும் தான். ஆனா அந்த என்ன சொல்ற போன அம்மா அப்பாங்க ஓ ஓ இருக்கு.
<laughs> போன் இப்ப எப்படியுமே போனோன்னு பாவிச்சு தானே ஆகணும் இப்பத்திய காலத்துல.
அதனால இப்ப நம்ம எங்க வந்தாலும் என்ன செஞ்சாலும் பொடியெல்லாம் நம்மளை பார்ப்பாங்க, நம்பர் எழுதி போ, அதுக்கு நம்ம இடம் கொடுக்க
அப்படி ஏதாவது உங்களுக்கு எல்லாம் முயற்சி செஞ்சிருக்காங்களா?
செய்திருக்காங்க. நான் இடம் கொடுக்கல,
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இப்ப நம்பர் எழுதி சில நேரத்துல துண்டு போட்டுட்டு போவாங்க தானே?
நான் கொடுக்கல கொடுக்கல.
ஆ
அம்மாங்களாலதான் இது வந்து இந்த கல்யாணம்.
ஓகே. இல்ல நான் இவரை கேட்கல, பொதுவா இப்படி நடந்திருக்குன்னு தானே. இப்ப நான் வந்து சொல்றதை வந்து விட நீங்க சொல்றதுல நிறைய.
ஓ நடந்து ஓ நடந்திருக்கும் எல்லாம் எல்லாம் அப்படி எல்லாமே
அப்ப அந்த மாதிரியான டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? அதான் என்ன பண்ணுவீங்க, எப்படி அதை தவிர்க்கிற நீங்க? ஒரு தடவை நீங்க நம்பரை ஒரு தடவை
அப்படின்னு சொன்னா அவங்க அவங்க நம்மளை பார்த்து சிரிச்சாங்கன்னு சொன்னான்னா நம்ம அவங்கள பார்க்க இந்த எவ்வளோன்னு சேர்ந்து நம்மளோட பாட்டுல நம்மளோட அம்மா அப்பாங்களுக்கு வந்து யோசிக்கணும். நம்ம இந்த நம்மளை இவ்வளவுக்குள்ள நம்மளை 18 19 20 வயசு வரைக்கும் நம்மளை வளர்த்து போட்டிருக்காங்க அவங்க பெத்துன்னு சொல்லி சொன்னா நம்ம இவங்களை இந்த சின்ன வயசுல கல்யாணம் கட்டிட்டு இவங்களுக்கு பின்னால கதைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறத விட நம்மளோட லைஃப்பை நம்ம யோசிக்கணும். இப்படி போனா இப்படி நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு போட்டு
சில நேரத்துல இந்த 17 16 வயசு சின்ன பிள்ளைகள் இருக்கு தானே, ஏமாத்தி கல்யாணம் பண்றாங்களா?
ஓ
அந்த பிள்ளைகள சின்ன வயசு தானே. இப்ப ஒரு தடவை நம்பரை போட்டுட்டு போறாங்க, ஒரு தடவை வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது கதைக்கிறாங்கடா, அந்த புள்ள கண்டுகொள்ளலன்னு வைங்களே, விட மாட்டாங்களே.
அவங்களுக்கு அறிவு
100வது தடவையும் வந்து வந்து திரும்பி தொந்தரவு பண்ணுவாங்கல்ல.
அது பண்றாங்க தான். அது அது நம்ம தான் எப்படி சொல்றது, அவங்க என்னதான் செஞ்சு செஞ்சு நமக்கு அவங்க போட்டாலும் நம்மளுக்கு தான் இருக்குன்னா என்ன சொல்றது.
நம்மட கையில தான் இருக்கு.
ஓ இப்ப நாம
அந்த சின்ன வயசா இருந்தாலும் எங்களால யோசிக்க முடியுமா?
யோசிக்க முடியாதுதான். ஆனா ஏழு அளவுக்கு கொஞ்சமாச்சு.
எல்லாமே சரியா தங்காச்சி, சந்தோஷமா இருங்க, கவனமா இருங்க. தவறான பாதைகள்ல வந்து போறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் போகாதீங்க.
ஃபுட்பால் இல்லை,
எல்லையெல்லாம் விட விளையாடுவீங்க. இப்ப விட்டாலும் ஓடுவீங்களா?
ஃபுட்பால் இல்லை, ஃபுட்பால் லட்சியமே
ஆ உங்களோட லட்சியம் ஏன் எனக்கு அது அந்த விஷயத்த சொல்லுங்க. என்ன லட்சியம்?
அதுல என்ன சொல்ற, சின்னல இருந்தே ஃபுட்பால் இல்லைன்னு சொல்லி விளையாடுவோம்.
விளையாடுவீங்க பாடசாலையில இருந்தா?
இப்போ பாடசாலையில தான், இப்போ பெரிய மாணவர்களோடையும் சேர்ந்து விளையாடுவோம்.
சேர்ந்து விளையாடுற நீங்க. அப்ப அதுல என்ன வெற்றி அடைஞ்சிருக்கிறீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க?
ஃபுட்பால்ல ரெண்டாவது வந்து நாங்க.
ஸ்கூல்லையா?
பாலாஜினியில இல்ல, பெரிய மாணவர்களோட.
பெரிய மாணவர்கள்.
ஸ்கூலால எல்லையில முதலாம் இடம் வந்து நாங்க.
நீங்க அப்ப படிக்கிற டைம்ல வந்து பயங்கர விளையாட்டெல்லாம் காட்டி தான் இருக்கீங்களே?
பாலாஜி. இப்போ கொஞ்ச நாள் வாகரையில வச்சவங்க எல்லைன்னு சொல்லி ஃபுட்பாலும் வச்சவங்க.
ம்.
அதுல ஃபுட்பால்ல ரெண்டாவது, எல்லையில முதலாவது.
ஓகே. ஆ? என்ன திறமை
எங்களோட டீலர் அந்த எங்களோட டீலர் அக்கா டெரிக்கி கப்பு.
டீலர் அக்காவா லீடரா?
Leader வயதுல இருக்கு, அக்கா கிட்ட இருக்காங்க.
leader. சரி, சூப்பர். ஏன் அப்ப அந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியா இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம்ல?
இந்த கல்யாணம் அதெல்லாம் கொஞ்சம்
கல்யாணம் கட்டினாலும் ஹஸ்பண்ட்ட கேட்டு முயற்சிகள் எடுக்க இருக்குது தானே?
இல்ல, விடுற வேற, அவர் விளையாடுறதுக்கெல்லாம் விடுற வேற. இந்த
எனக்கு தெரிஞ்சு நீங்க எவ்வளவு சந்தோஷமா காய்க்கிறீங்கன்னா பெருசா உங்களுக்கு தடைகள் போட்டு அப்படி இப்படி கரைச்ச பண்ற ஆளா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் விளையாடுறாங்க. இப்ப இந்த இது கட்டியிருக்காங்க, இந்த மேடை கட்டியிருக்காங்க, இன்னும் இந்த தைப்புறக்க விளையாட்டு வைக்காங்கன்னு சொல்லி.
ஓகே. அப்படின்னா கேர்ள்ஸ்ன்னு டீம் இருக்கா விளையாடுற?
ஓ,
இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்க 13 பேர் ஃபுட்பால்ல இருக்கோம். அது அந்த இதுல 2 பேர்.